அகம் பிரம்மாஸ்மி மர்மா தெராப்பி செகண்ட் கிளாஸ் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். இந்த மர்மா சிகிச்சையில மர்ம புள்ளிகள்ல பிரதான புள்ளிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரைமரி மர்மா தெராப்பி பாயிண்ட்ஸை வந்து இதற்கு முந்தைய என்னுடைய வீடியோ பதிவுல நான் சொல்லியிருந்தேன். அதை சார்ந்து இன்றைக்கு வந்து நம்ம பார்க்க இருக்கிறது முகத்தில் அமையப்பட்டிருக்கக்கூடிய மர்மா புள்ளிகள் அப்படின்றத பத்தி இன்னைக்கு பார்ப்போம். அப்ப முகத்துல வந்து பாத்தீங்கன்னா முத புள்ளி இந்த புருவம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த இடம் இல்லையா? சோ இந்த புருவம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த பகுதியில் முதல் புள்ளி இருக்கிறது. இந்த முதல் புள்ளிக்கு பெயர் வந்து புருக அந்தரா அப்படின்னு சொல்லுவோம். புருக அந்தரா, புருவம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த புருவத்துல இருக்கிறதுனால இதை வந்து சமஸ்கிருதத்துல புருகா அப்படின்றோம். புருக அந்தரா, அந்தரான்றது உள்நோக்கி இருக்கிறதுனால இதை புருக அந்தரா அப்படின்றோம். சோ முதல் புள்ளி புருக அந்தரா. இரண்டாவது புள்ளி இதுல இருந்து மையமாக இங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா புருவத்தின் மையத்தில் இருப்பது இது புருக மத்தியா அப்படின்றோம். புருக அந்தரா, புருக அந்தராக்கு அடுத்தது இரண்டாவது புள்ளி புருக மத்தியா அப்படின்னா, மத்தியான்னா மத்தியமாக நடுவில் இருக்கிறது அப்படின்றத குறிக்கக்கூடியது. அடுத்து இந்த புருவம் முடிவடையக்கூடிய இந்த இடத்துல இருக்கிறது வந்து புருக ஆக்ரா அப்படின்னு சொல்றோம். புருக ஆக்ரா அப்படின்னு சொல்லி சொல்றக்கூடிய இந்த புள்ளி. இந்த புள்ளியிலிருந்து கொஞ்சம் மேல மேல் நோக்கி எடுத்துக்கிட்டீங்க இந்த பகுதியில வந்து இருக்கக்கூடிய இந்த புள்ளிக்கு பெயர் என்ன அப்படின்னா சங்கா அப்படின்னு சொல்லுவோம். சங்கா, சரிங்களா? இப்ப திரும்பி ஒரு இடம் சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. புருக அந்தரா, புருக மத்தியா, புருக அக்ரா, அடுத்து சங்கா. நான்கு புள்ளியில பத்தி இப்ப சொல்லியிருக்கேன். இப்ப முதல் புள்ளி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த புருக அந்தரா, இரண்டாவது புள்ளி எடுத்துக்கிட்டீங்கன்னா புருக மத்தியா, மூன்றாவது புள்ளியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா புருக ஆக்ரா. இந்த மூன்று புள்ளிகளும் எதற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா அழுத்தம், அழுத்தத்தை, மன அழுத்தத்தை குறைக்க கூடிய ஒரு அற்புதமான புள்ளிகள், சரிங்களா? அடுத்தது வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்களில், சரிங்களா, நீர் ஒரு சிலருக்கு வராம இருக்கும். நீர் அப்படின்னு நான் சொல்றது என்ன அப்படின்னா கண்ணீர் வராமல் இருக்கும். இந்த கண்ணீர் வராதனாலே என்ன ஆகும்னா கண் பார்வை மங்கலாக இருக்கும் இவங்களுக்கு. அதே மாதிரி வந்து காலையில எழுந்தவுடன் பாத்தீங்கன்னா அதிகமாக அந்த உள்ள இருந்து லாக்ரிமல் செக்ரீஷன் வந்து ரொம்ப இதாகி போய் அந்த பீலை அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, இந்த மாதிரி செக்ரீஷன்ஸ் ஜாஸ்தியாகி கண்ணுல வந்து திரை விழுந்த மாதிரி பார்வையை மங்கடைய செய்யும். அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து இந்த நான்கு புள்ளிகள் அற்புதமான சிகிச்சை முறைகள்ல நீங்க கையாளும் போது நல்ல தீர்வை கொடுக்கும். அப்ப நான்கு புள்ளி நான் சொன்னது என்னது? புருக அந்தரா, புருக மத்தியா, புருக ஆக்ரா அண்ட் இந்த சங்கா. நான்கு புள்ளி. இத இதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மர்ம சிகிச்சையின் மூலம் இதை நீங்கள் கையாளும் போது தீர்வை கொடுக்க முடியும், சரிங்களா? கண்ணுல மிகவும் முக்கியமாக இது ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணக்கூடியது. மன அழுத்தமா இருக்குன்னு சொல்றாங்கல்ல, பொதுவாகவே பாத்தீங்கன்னா மன அழுத்தம் அப்படின்னா இப்படி கையை வைப்போம் முகத்துல. முகத்துல வைக்கிறதுக்கு பதிலா இந்த மூன்று விரல்கள், சரிங்களா, இந்த மூன்று விரல்களை இப்படி எடுத்து இப்படி வச்சு இப்படி உட்கார்ந்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு அமைதி பிறக்கிறத உங்களால உணர முடியும். இதை ஒரு மூன்று நிமிஷத்துக்கு நீங்க அதை அப்படியே ஜஸ்ட் ஒரு சர்க்குலேஷன் மட்டும் பண்ணிக்கலாம், clockwise and anti clockwise, சரிங்களா? மர்ம சிகிச்சையில முதல் நிலைகள்ல நான் சொல்றதை எளிமையான பயிற்சி முறைகள்ல சொல்றேன். இதை நீங்க எல்லாருமே பாக்குறவங்க செய்து பார்க்கலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு ஆன்சைட்டி இருக்குதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு டிப்ரெஷன் இருக்குதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களோ, இப்ப நிச்சயமாக நீங்க ஆன்சைட்டி ரிலேட்டட் பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு தீர்வாக அமையும். ரைட்டுங்களா? ஓகே. சோ இப்ப மேல் பகுதியிலே பார்த்துட்டோம். கீழ்ப்புறத்துல இருக்கக்கூடிய இந்த மர்ம புள்ளிகளை பற்றி இப்ப பார்ப்போம், சரிங்களா? சோ கீழ்ப்புறத்துல இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சக்ஷு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சக்ஷு அப்படின்றது, சக்ஷு அப்படின்னா இந்த கண்ணின் இந்த ஓரத்துக்கு கொஞ்சம் தள்ளி இங்க வர்றது, சரிங்களா? இது வந்து கரெக்டா அந்த மூக்கு இருக்கு பாருங்க, மூக்கு எண்ட் ஆகக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கண் இமைக்கு கீழே, கீழ் இமைக்கு கீழே, சரிங்களா? ஒரு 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 சூன். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சிக்ஷு ஒன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து இன்னும் சிம்பிளா உங்களுக்கு நான் சொல்லணும்னா புருக அந்தராக்கு நேர் கீழே இருக்கக்கூடியது சிக்ஷு ஒன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கண் விழியின் மையமாக இருக்கக்கூடியது சிக்ஷு டூ. அடுத்து இந்த ஓரத்துல புருகாகிராக்கு பக்கத்துல வரக்கூடியது கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடியது சிக்ஷு த்ரீ, சரிங்களா? அடுத்து இந்த கண்ணினுடைய இந்த முடிவு முடியக்கூடிய இடம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இடம், இந்த எலும்பு முடியக்கூடிய இடம், ஐபால்ஸனுடைய இந்த எக்ஸ்ட்ரீம் எண்டு, சரிங்களா? இதை வந்து என்ன சொல்லுவோம்? அபாங்கா அப்படின்னு சொல்லுவோம். என்னது? அபாங்கா. அபாங்கான்றது இந்த முடிவில் இருக்கக்கூடியது. அடுத்த இன்னொரு மிக முக்கியமான ஒரு புள்ளி இருக்குது, இந்த கண்ணினுடைய மேல் பகுதி இல்லையா? இந்த புருகாகிராக்கு கீழே இந்த விழி ஆரம்பிக்கக்கூடிய மேற்புறத்துல அமையப்பட்டிருக்கக்கூடியதுதான் கணினகா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புள்ளி. இப்ப இந்த புள்ளியினுடைய பயன்பாட்டை நான் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? இப்ப எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேல இருந்ததெல்லாம் பார்த்துட்டோம். இப்ப கீழே இருக்கிறத பார்க்கணும். கீழே இருக்கிறது வந்து சக்ஷு புள்ளிகள் இருக்குது, அடுத்து அபாங்கா புள்ளி இருக்குது, அடுத்து கணினகா புள்ளி இருக்குது. இப்ப இந்த சக்ஷு புள்ளிகளை பத்தி பார்த்துருவோம், சரிங்களா? இப்ப இந்த சக்ஷு ஒன் இருக்குல்ல, இந்த சக்ஷு ஒன்னுன்றது இந்த மேல இருக்கு பாருங்க, புருகா அந்தரா. இந்த புருஹ அந்தராக்கு நேரா கீழே இருக்கிறது சக்ஷு ஒன். இந்த சக்ஷு ஒன் அண்ட் சக்ஷு டூ இந்த ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டுலையும் இந்த ரெண்டு விரல்கள் இப்படி வைக்கலாம். வச்சு நீங்க இந்த மாதிரி கிளாக் வைஸ் ரொட்டேஷன், அடுத்ததாக ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேஷன் கொடுக்கலாம். மூன்று முறை மூன்று முறை மூன்று நிமிடத்திற்கு மெதுவாக. ரொம்ப அழுத்தம் கொடுத்துட்டீங்கன்னா அது வர்மாவாக மாறிவிடும். சரிங்களா? அது வர்ம புள்ளி கிடையாது, அது மர்மா பாயிண்ட். அப்ப மர்மா அப்படின்னாலே வந்து மிகவும் மென்மையாக கையாளப்பட வேண்டிய புள்ளிகள். அதுல வந்து உயிராற்றல் இருக்கிறது, அதில் ஜீவ ஆற்றல் இருக்கிறது. அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உறுப்புகளின் ஜீவ நாடியே அதில் தான் அடங்கி இருக்கிறது. அப்ப ரொம்ப மென்மையாக அதே சமயம் கன்சிஸ்டன்ட் அண்ட் கான்ஸ்டன்டா அதை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகே, இப்ப சக்ஷு ஒன் சக்ஷு டூ இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். சக்ஷு ஒன் அண்ட் டூல நீங்க இப்படி வச்சு இதை கிளாக் வைஸ் ரொட்டேஷன் கொடுக்கும்போது என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கண்ணு நோ, அதே மாதிரி நோஸ், ஐஸ் அண்ட் நோஸ், சரிங்களா? இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒன்னோட ஒண்ணு கனெக்டட் ரெண்டுக்குமே, சரிங்களா? கண்ணுல வந்து நீர் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சுன்னா மூக்குலையும் நீர் வந்து வரும். நீங்க அழுகக்கூடிய நேரங்கள்ல கண்ணீரும் வரும், மூக்கும் இந்த அளவுக்கு ஒழுக ஆரம்பிக்கும். இது எல்லாமே இந்த நீர் எங்கிருந்து வருது? உங்களுடைய சைனஸ் அப்படின்ற இந்த ஸ்பேசஸ்ல இருந்து. ஸோ இந்த சைனஸ் ஸ்பேஸ் வந்து இன்ஃபிளேம்ட் ஆயிடுச்சுன்னா அது சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள், சைனசைட்டிஸ் வர்றது, அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா அலர்ஜிஸ் உண்டாருது. லேசா ஒரு டஸ்ட் பட்டாலே வந்து தும்ம ஆரம்பிச்சாங்கன்னா தும்மிக்கிட்டே இருப்பாங்க லைஃப் லாங்கா. பார்த்தீங்கன்னா ஆன்டி ஹிஸ்டமின்ஸ் மாத்திரைகளை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான புள்ளி. இதை நீங்க வந்து அற்புதமாக நீங்க அவங்களுக்கு தாராளமாக செய்யலாம் இந்த பேஷண்ட்ஸ்க்கு, சரிங்களா? அப்ப சக்ஷு வந்து என்ன பண்ணுதோ, ஐஸை ரெகுலேட் பண்ணும். அடுத்து nose, eye and nose regulation நல்லா இருக்கும். Regulates the fluids in the eye அப்படின்னு சொல்லுவோம். ரெகுலேட்ஸ் the fluids இன் த ஐனா நம்மளுடைய கண்களுக்கு உள்ளே இரண்டு அறை, வெளியறை உள்ளறைன்னு உண்டு. Aqueous chamber and vitreous chamber அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா நீர் தேங்கி இருக்கும், சரிங்களா? இந்த நீருக்கு பேர் வந்து ஏக்வஸ் ஹியூமர், விட்ரஸ் ஹியூமர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஹியூமர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு நீரும் உள்ள இருக்கிறதுனாலதான் கான்டர் ஆஃப் the ஐ அப்படின்றது இந்த கண் ஒரு தன்மையோடு ஒரு உருண்டையா அந்த ஷேப்ல வந்து இருக்குது. ஐ பால் அப்படின்றதுக்கு அந்த ஷேப்பை கொடுக்கறதே வந்து என்னது, இந்த ஃப்ளூயிட்ஸ் தான். அப்ப இந்த ஃப்ளூயிட் வந்து ஒரு சில நேரங்கள்ல சரியாக வந்து அந்த சர்க்குலேஷன் நடக்காம ட்ரைனேஜ் இல்லாம இருக்கும்போது என்ன ஆகும், வந்து உள்ள வந்து அதிகமான ப்ரெஷரை கிரியேட் பண்ணும். அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இன்ட்ரா ஆகுலார் ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது நிறைய காம்ப்ளிகேஷன்ஸை வயதானவர்களுக்கு கொண்டு வரும். கேட்ராக்ட் வர்றதுல இருந்து எல்லா விஷயத்துக்குமே இன்ட்ராகுலார் ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது எல்லாத்தையுமே சரி செய்யறதுக்கு இந்த சக்ஷு ஒன் அண்ட் டூ. சரிங்களா? Right, okay. இப்ப சக்ஷு த்ரீ இருக்கு. இந்த சக்ஷு த்ரீ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட். நேரா இங்க உங்க அபங்காக்கு கொஞ்சம் முன்னாடி இந்த இடம். சரிங்களா? சோ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா இந்த சக்ஷு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தேர்ட் பாயிண்ட் வந்து இருக்குது. இந்த சக்ஷு பாயிண்ட்டை மட்டும் நீங்க ஆக்டிவேட் பண்றதுக்கு ரெண்டு சைட்ல இந்த மாதிரி ரெண்டு விரல்களை வச்சுக்கிட்டு இப்படி clockwise and anti clockwise rotation கொடுத்தீங்கன்னா இது எதோட கனெக்ட் ஆகி இருக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜீரண மண்டலம், உங்களுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டத்தோட கனெக்ட் ஆயிருக்கு. அப்ப இதனால உங்களுடைய சலைவரி செக்ரீஷன்ஸ் நல்லா இருக்கும், உமிழ்நீர் சுரத்தல் நன்றாக இருக்கும். எந்த ஒரு மனிதனுக்கு உமிழ்நீர் முழுமையாக சுரக்கிறதோ அவன் நோயற்ற நிலையில் இருப்பான். அப்ப உமிழ்நீர் சுரக்காததுக்கு காரணம் பல, நாம் உண்ணக்கூடிய உணவு முறைகள் இல்லையா, உண்ணக்கூடிய விதம். எடுத்து வாயில வச்சு மென்னு முழுங்குறதுல, வாயில வச்சு முழுங்குறது ஒரு பக்கம், அடுத்து வேதியியல், ரசாயன, உரமாற்றம், இது போன்ற பல விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஸோ ரொம்ப எளிதாக சொல்லணும் அப்படின்னா இந்த சக்ஷு த்ரீ வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டத்தோட கனெக்ட் ஆயிருக்குது. சரிங்களா? நல்ல உமிழ்நீரை சுரக்க செய்யும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பசியை தூண்டும், செரிமானத்தை சீராக்கும். சரிங்களா? இது மூணும் தான் ரொம்ப முக்கியமானது. அப்ப சக்ஷு த்ரீ வந்து இந்த செரிமான கோளாறு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து நீங்க அதை கொடுக்கலாம். இந்த இதுல மர்மா சிகிச்சையை நீங்க கொடுக்கலாம். ஓகே, இப்ப சக்ஷு பார்த்தாச்சு. அடுத்து அபங்கா, இந்த விழி ஓரம் இருக்கு பாத்தீங்களா, அபங்கா. சோ இந்த அபங்காவிலையும் ஜென்டிலா இப்ப நான் பண்றேன் பாருங்க மசாஜ். இந்த அபங்காலையும் இதே மாதிரி clockwise, anti clockwise three times. இது மூன்று முறை, அது மூன்று முறை. இதை பண்ணீங்க அப்படின்னா இதனுடைய பெனிஃபிட் என்ன அப்படின்னா கண் பார்வை மிகவும் தெளிவாக தெரியும். சரிங்களா? சின்ன பசங்களுக்கு அது வந்து ஒரு ப்ராக்டிஸாவே நீங்க சொல்லி தரலாம். டெய்லி ஒரு த்ரீ மினிட்ஸ் ஆகல அழுத்தி பண்ணீங்க அப்படின்னா திரும்ப சொல்றேன், it creates some unwanted complications. ஏன்னா மர்ம சிகிச்சை அப்படின்றது வந்து மிகவும் மென்மையான சிகிச்சை. அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்க செய்ய வேண்டும். முதல் நிலைகளில் நீங்கள் கற்று தேர்ந்த பிறகு என்ன பண்ணலாம், குழந்தைகளுக்கு அதை சொல்லித்தரலாம். இந்த சரிங்களா? ரைட். சோ இது வந்து அபாங்கா அப்படின்ற இந்த புள்ளியினுடைய ஒரு முக்கியத்துவம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்ப அடுத்த லாஸ்டா இருக்கக்கூடிய புள்ளி கனிநகா, உள்ள மேல்புறத்துல இருக்குது கனிநகா. சோ இந்த கனிநகாவை எப்படி தொடலாம்? இந்த மாதிரி நீங்க தொட்டு clockwise rotation, anti clockwise rotation மிகவும் மென்மையாக செய்ய வேண்டும். Clockwise and anti clockwise rotation.
இது என்ன பண்ணும் அப்படின்னா, இதுவும் கண்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த அறைகள் சொன்னேன் பாத்தீங்களா, ஏகோஸ் சேம்பர், விட்ரஸ் சேம்பர், இதுக்குள்ள இருக்கக்கூடிய நீரை வந்து சரியான முறையில பராமரிக்கும். இன்ட்ராகுலார் ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்றோம் பாருங்க, அந்த ஐ பிரஷரை வரவிடாம தடுக்கும். இந்த ஐ பிரஷர் வந்துச்சுன்னா ரெட்டினா பாதிப்பு உண்டாகும், கண் பார்வை வந்து மங்கும், கண் பார்வை கெட்டுவிடும். சரிங்களா? இது போன்ற பிரச்சனைகள், கண் சார்ந்த நோய்கள் அனைத்திற்கும் இந்த கனிநகாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சோ கனிநகா அண்ட் சக்ஷு இல்லையா, இதையும் சேர்த்து நம்ம பண்ணலாம் இந்த இதுக்கு. ரைட். சோ இது முகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கிய மர்ம புள்ளிகளை பத்தி இன்னைக்கு நான் சொல்லியிருக்கேன். சோ இந்த மர்ம புள்ளிகளை தூண்டும் போது பலதரப்பட்ட முறைகளில் நாம் தூண்டுவோம். இதை எப்படி தூண்டலாம் அப்படின்னா, கைகளை வைத்துக்கொண்டும் இந்த மாதிரி ரொட்டேஷன் பண்ணியும் ஒரு விழிப்பு நிலைகள்ல நாம் செய்ய முடியும். பேஷண்ட்டை கண்ணை மூட வச்சுட்டு நீங்க உங்களுடைய கைகளில் தொட்டும் செய்யலாம், தொடாமலும் செய்யலாம். சரிங்களா? நான் நேற்று வகுப்புல நான் சொல்லியிருந்தேன், இது எல்லாமே வந்து உங்களுக்கு சென்சார்ஸ் இல்லையா, இது சென்சார்ஸ், இது வந்து டிரான்ஸ்மிட்டர். ஸோ சென்சார்ஸ் அண்ட் டிரான்ஸ்மிட்டர்ஸை வச்சு நீங்க அதை ஆக்டிவேஷன் பண்ணலாம். இது நம்மளுடைய நேரடி வகுப்புல நான் சொல்லி தருவேன் கமிங் சண்டே. அடுத்த விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜென்டிலா நீங்க அதை தொட்டு ஒரு gentle massage clockwise anti clockwise பண்ணலாம். அடுத்த விஷயம் என்னன்னா, ஒரு சில ஆயில்ஸ் இருக்கு, அப்ளை பண்ண வேண்டிய ஒரு சில ஆயில்ஸ் இருக்கு. இதெல்லாம் நேரடி வகுப்புல நான் சொல்லி தருவேன், என்னென்ன ஆயில்ஸ் நீங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றதை நம்ம பார்க்கலாம். அநேக நேரங்கள்ல வந்து நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும்போது நன்றாக யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்ட்லெஸ்ஸா இருப்போம். உடல்நிலை சரியில்லை அப்படின்னா முதல் நிலைகள் ஆரம்பமே வந்து உணவு ஜீரண கோளாறிலிருந்து ஆரம்பம். சரியான செரிமானம் நடந்திருக்காது, இல்ல அளவுக்கு அதிகமான பசி எடுக்கிறது, இல்ல பசியே இல்லாம இருக்கிறது. இது மூன்று தான் ஒரு நோயினுடைய சாராம்சம். நம்ம இதை மறந்துட்டு வேற எல்லாத்தையும் போய் பார்த்துக்கிட்டு தேடிக்கிட்டு இருப்போம். அப்ப இந்த நிலைகள்ல வந்து எப்ப உங்களுடைய இரைப்பை வந்து தன்னுடைய ஜீரண சக்தியை வந்து பல்வேறு காரணங்களால் இழந்து ஒரு கஷ்ட நிலைக்குள் செல்கிறதோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களையும் அறியாம வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த முகம் வந்து அதப்பமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதப்பம் அப்படின்னா அப்படின்னா வீக்கம் அடையுதல். காரணம் என்னன்னா, இந்த வர்மா பாயிண்ட்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும், அது அந்த எனர்ஜியை ஸ்டெபிலைஸ் பண்றதுக்காக வீக்கம் கொடுக்கும். அப்ப முகம் வந்து அதப்பமா இருக்கு, முகம் திடீர்னு வந்து உப்பி இருக்குது, வீக்கமா இருக்குன்னா அது அழகுன்னு நினைக்க கூடாது. அதுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குது, எடிமா அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கு, அது வந்து வேற, ஃபேஷியல் எடிமால வர்ற சான்சஸ் கம்மி. ஸோ இந்த மாதிரி அதப்பம் இருக்குது அப்படின்னா நீங்க நிச்சயமாக இதை சரி பண்ண முடியும். இதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா, நீங்க இந்த மசாஜ், மசாஜ்ன்றதை விட மர்மா, இந்த மர்ம சிகிச்சையை நீங்க சரி செய்வதன் மூலியமாக சரி செய்து கொள்ளலாம். இதற்கு மிக முக்கியமான புள்ளி எது அப்படின்னா சங்கா அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? சோ சங்கா அப்படின்ற இந்த பாயிண்ட்டை நீங்க ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கும். அப்ப சங்கான்ற பாயிண்ட் எங்க இருக்கு? நம்ம புருக இந்த முடியக்கூடிய இடம் புருகா அக்ராக்கு மேல இருக்கக்கூடியது சங்கா. ஸோ இதை நீங்க அப்படியே தூண்ட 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 என்ன ஆகும், சங்காவை நீங்க இது பண்ண, பித்தம், உடலில் இருக்கக்கூடிய பித்தம் சமநிலைக்கு வரும். வயிற்று புண் இல்லையா, வேற குடல்ல ஏற்பட்டு இருக்கக்கூடிய புண்ணு, duodenal ulcer, peptic ulcer, gastritis, high acidity இருக்கக்கூடியவங்களுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு தீர்வு இந்த சங்கா. ரைட்டுங்களா? ஸோ எல்லா பாயிண்ட்ஸும் நான் சொல்லிட்டேன். ஸோ இதை நீங்க மனதுல நல்லா பதிய வைத்துக்கொண்டு பயிற்சி முறைகள்ல நீங்க செய்து பாருங்க. முதல் நிலைகள்ல நீங்க செய்யறது நான் என்ன சொல்றேன், மென்மையான வருடல் சிகிச்சையாக இது வந்து இருக்க வேண்டும். சரிங்களா? வருடல் சிகிச்சைனா மர்மா, தடவல் சிகிச்சை வந்து வர்மா, சித்தத்துல இருக்கக்கூடியது. ஸோ இந்த புள்ளிகளை மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் நான் சொல்லிடுறேன், நல்லா ஞாபகத்துல தெரிஞ்சுக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் புருஹ அந்தரா, புருஹ மத்யா, புருஹாக்ரா, சங்கா, அபாங்கா, சிக்ஷு ஒன், சிக்ஷு டூ, ரைட்டுங்களா? சிக்ஷு ஒன், சிக்ஷு டூ, சிக்ஷு த்ரீ, மூணு. அதுக்கு அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள கனிநகா, this is கனிநகா, உள்ள மேல் நோக்கி இருக்கக்கூடியது கனிநகா. ஓகே, கனிநகாக்கு அடுத்து முக்கியமான கடைசி ஒரு புள்ளியை நான் சொல்லிடுறேன். நீங்க சிரிக்கும் போது உங்க இந்த இது முடி முடிவடையக்கூடிய பகுதி இருக்கு பாத்தீங்களா? நார்மலா இருக்கிறீங்க, இப்ப நார்மலா இருக்கும்போது இந்த இடம் இதுல இருந்து கொஞ்சம் லைட்டா சிரிச்சீங்கன்னா இந்த டிம்பிள் சீக்குன்னு சொல்லுவோம், கன்னத்துல குழி விழுகிறது இல்லைங்களா? அந்த பகுதியை கணக்கு வச்சுக்கோங்க. இதுக்கு பேரு வந்து என்ன சொல்லுவோம், சிபுக்கா அப்படின்னு சொல்லுவோம். சிபுக்கா அப்படின்ற மர்ம புள்ளி. இந்த சிபுக்கான்ற மர்ம புள்ளி மிகவும் முக்கியமாக எதற்கு தேவை? நம்மளுடைய இரைப்பையை தூண்டுவதற்கு, அதே மாதிரி நம்மளுடைய உமிழ்நீரை தூண்டுவதற்கு மிகவும் முக்கியமாக அமைகிறது. ஆகவே இந்த புள்ளிகளையும் நீங்க மனசுல வைத்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.